astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு guru பகவானினுடைய வக்கர காலத்தில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கரகாலமானது தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு 2024 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை. இந்த 4 மாதங்களும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய போவதனால மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் வக்கரம்னா என்ன? கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்ரம் என்கிறோம். ஆனால் வக்கர காலங்களில் கிரகங்கள் உண்மையில் பின்னோக்கி செல்வதில்லை. அதே போல வக்கரம் பெற்ற கிரகம் கூடுதல் பலன் பெறும். அதாவது வக்கரம் பெற்ற கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த கிரகம் அந்த காலகட்டத்தில் சூரியன்லேருந்து ரொம்ப தூரம் விலகி, சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து ரொம்ப தூரம் விலகி தனது சுயவேகத்தில் அந்த கிரகம் சுற்றுவதனால அந்த கிரகத்துக்கு பலம் கூடுதல் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வக்கரம் பெற்ற கிரகம் அது தனது காரக வழியிலையும் ஆதிபத்திய வழியிலையும் ஒரு ஈர்ப்புத்தன்மையை கொடுக்கும். அதன் மேலே ஒரு அலாதி பிரியத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வக்கரகாலம் எப்படி இருக்கும்? அதற்கு முன்னால் பாருங்க, guru பகவான் யார்? சூரிய குடும்பத்தில் ஒரு முழு முதல் சுபக்கிரகம் அப்படின்னா guru பகவான் தான். நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் ஜீவக்காரகன் இந்த guru பகவான். அதே போல தர்மக்காரகன், புத்திரக்காரகன், தனக்காரகன், பேரின்பக்காரகன் இந்த guru பகவான். அதே போல guru நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்வார். guru பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. மேலும் பாருங்க, மீனம்ங்கிறது காலப்புருஷ தத்துவத்தில் பாருங்க 12வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி guru பகவான் ஆவார். மீன ராசிக்குள்ள பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் அன்பால் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள், இரக்க சுபாவம் கொண்டவர்கள், அதே போல் அறிவில் சிறந்தவர்கள், அயல்நாடு யோகம் உடையவர்கள், பார்த்த விஷயத்தை உடனே புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். சரி, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த guru பகவானுடைய வக்கரகாலம் எப்படி இருக்கும்? மீன ராசிக்காரர்களுக்கு எப்போ guru பகவான் மூன்றாம் இடத்துக்கு போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி தான் guru பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய ஆரம்பித்தார். மீன ராசிக்காரர்களுக்கு guru பகவான் ராசிக்கு அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2024 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் வக்கரகதியில் இருப்பார்.
இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் பாருங்க ரொம்ப சரியில்லாத ஒரு நிலை. ஆனால் வக்கர காலத்தில் பாருங்கள் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதான் ஒரு மாற்றம் கிடைக்கும். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ளே ராகு இருக்கிறார். இப்போ ஏழரை சனியை ஆரம்பிச்சிருக்கு. 12ஆம் இடத்துல சனி பகவான் பாருங்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல பாருங்கள் பலவீனமான இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் குரு பகவானுக்கு 3ஆம் இடம் ஒரு வலுவில்லாத இடம். மனசில் தைரியமெல்லாம் குறையும். எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் பாருங்கள் தோல்வி அடையும். இப்படி ஒரு கஷ்டமான காலத்தில் குரு பகவான் வக்ரநிலை பெறுவது அதிர்ஷ்டம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வக்கரகாலம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஏன் அப்படின்னா பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதியும் வக்கரநிலை பெறப்போகிறார். ராசிக்குள்ளே வேற வக்கரகதியில் ராகு இருக்கிறார். அதே போல் 12ஆம் இடத்துல சனி தற்போது வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 7ஆம் இடத்துல கேது வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ ராசிக்குள்ள வக்கர கிரகம் இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு அதிபதியை வக்கரநிலை பெறுகிறார் அப்படிங்கும்போது இந்த காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. சில மாற்றங்களை கட்டாயம் மீன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா, உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல வக்கரநிலை பெறுகிறார். ஒரு கிரகம் வக்கரநிலை பெறும் பொழுது அந்த கிரகத்துக்கு பலம் கூடுதல். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி வக்கரநிலை பெறுகிறாருங்கிறதுனால உங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். சில இழுபறியாக இருந்த காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். அப்போ கௌரவ அந்தஸ்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். சென்றடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இட ஆதிபத்தியங்களும் பலம் பெறும். முயற்சினால உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். போராடி எதையும் வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டம் புது ஆபரண யோகம் கொடுக்கும். அதே போல் நல்ல தைரியம் கொடுக்கும் இந்த வக்கர காலத்தில். பொதுவாக 3ஆம் இடத்துல குரு இருக்கும்போது தைரியம் குறையும். ஆனால் வக்கரம் பெறும் பொழுது மனசில் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது தைரியங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். 3ஆம் இடம் செக்ஸை பற்றி சொல்லக்கூடிய இடம். அப்போ கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது இந்த 4 மாதத்துக்குள்ள. பொதுவாக குரு 3ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய பேருக்கு திருமணம் ஆகாது, திருமணம் தடைபடும். ஆனால் இந்த வக்கர காலத்தில் நல்ல தசாபுத்திகள் உங்களுக்கு இருந்தால் பாருங்கள் திருமண வாய்ப்புகளும் தேடி வரும் உங்களுக்கு. ஏன்னா தசாபுத்தி தான் முக்கியம். புத்திவான் பலவான் அப்படிங்கிற மாதிரி தசாபுத்திகள் தான் பாருங்கள் உங்களுக்கு உண்மையான பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சாரம் இப்போ கொஞ்சம் வீக்காக இருக்குது மீனராசிக்காரர்களுக்கு. இந்த குரு 3ஆம் இடத்துல வக்கரநிலை பெறக்கூடிய காலம் பாருங்கள் அதிர்ஷ்டம். புது வேலையாட்கள் அமைவார்கள், வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு. அதே போல் இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலத்தில் உணர முடியும் பாருங்கள். நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி வக்கரநிலை பெறுகிறார். ராசிக்குள்ளே ராகு வக்கரகதியில் இருக்கிறாங்க. அப்போ இந்த காலம் பாருங்கள் ஒரு திருப்பு முனைங்கிறது கட்டாயம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. வராத பணமெல்லாம் வந்து சேரும். வாழ்க்கையில் ஒரு புது தெம்புங்கிறது, வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்வுங்கிறது இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். அப்போ தள்ளி போன காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
வாழ்க்கையில் ஒரு உயர்வை இந்த காலகட்டத்தில் கட்டாயம் பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். அதே போல் 10ஆம் அதிபதி வக்ரநிலை பெறுகிறார். உத்தியோகத்தில் இருந்த ஒரு கசப்புணர்ச்சி மாறும். புது வேலை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஒரு குடும்பத்தில் ஒரு காரியம் தடைபடுது, ஒரு சுபகாரிய தடை ஏற்படுது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள் சிறப்பாக நடந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் 10ஆம் இடங்கிறது கர்ப்பஸ்தானம். ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் 10ஆம் அதிபதி வக்ரநிலை பெறுவதனால இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது மீனராசிக்காரர்களுக்கு. அப்போ உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், அதே போல் உத்தியோக ரீதியாக ஒரு உயர்வு, இதெல்லாம் பார்க்க முடியும். சொந்த தொழிலில் ஒரு பிரகாசம் இருக்கும். அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். மீனராசியில் இருக்கக்கூடிய அனைத்து பேருக்குமே இந்த காலம் ஒரு பொன்னான காலமாக தான் இருக்கும். அதே போல் மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலமாக தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் இந்த காலம். அவரவர் செய்கின்ற தொழில் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சியை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பலம் பெறுகிறார், உங்கள் ராசிக்கு அதிபதி வக்ரநிலை பெறுகிறார். அப்போ இந்த காலத்தில் நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அதில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அந்த முயற்சியில் வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த காலம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். எந்த ஒரு முயற்சி செய்தாலும் அதில் முன்னேற்றங்கள் உண்டு. அப்போ இதுக்கு முன்னால் இருந்த கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு மாறுங்க. மீனராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ளே ராகு இருக்கிறார். ராசிக்குள்ளே ராகு இருக்கும்போது பாருங்கள், நிறைய பேருக்கு வெயிட் ஏறும், உடம்புல பிரச்சனை இருக்கும். அதே போல் பாருங்கள், கஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம், ஏமாற்றம் இருக்கும், நிறைய இழப்புகள் இருக்கும். அதெல்லாம் மாறும் இந்த வக்கர காலத்தில். இந்த காலத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும். மீனராசிக்காரர்கள் ராசிக்குள்ளே ராகு இருக்கிற வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும், 2025 ஏப்ரல் வரையும். ஆனால் உங்கள் ராசிக்கு அதிபதி இந்த காலகட்டத்தில் வக்கரநிலை பெறுகிறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டங்கிறது கட்டாயம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தான் ஒரு திருப்பு முனைங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ஏன்னா ராசிக்குள்ளே ராகு இருந்து நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க, நிறைய பேருக்கு வாழ்க்கையில் சரிவுங்கிறது வந்துருச்சுங்க. ஏன்னா ராகு அவ்வளவு கஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்கள் ராசிக்கு அதிபதி இந்த காலத்தில் வக்கரநிலை பெறுகிறாருங்கும் போது ஒரு மாற்றம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், மனசில் ஒரு புது தெம்பு இந்த காலகட்டத்தில் வந்து சேரும் மீனராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.